வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னத்தை பார்வை செய்யும் கிரகங்களும் நோயும். அதாவது முதல் தரமாக ஒருவர் நோய் இல்லாமல் வாழணும், ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட நல்லபடியாக வாழணும் அப்படின்னா அவரோட லக்னத்தை வந்து குரு பார்க்கணும், அல்லது லக்னாதிபதியோடு குரு பார்வையோ குரு தொடர்போ இருக்கணும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் நோய் வராதுங்க. அப்படியே ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவங்க ஜாதக ரீதியாக இருந்து வந்துருச்சுனாலும் குயிக்காக அதிலிருந்து ரெக்கவர் ஆகிடுவாங்க. ஒன்று. அடுத்தது லக்னத்தை சனி பார்வை பார்த்தாரு அப்படின்னா நோய் வரும். கொஞ்சம் அந்த நோய் வந்து நீண்ட கால நோயாக இருக்கும், பட் அதிலிருந்து ரெக்கவர் கிடச்சிடும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் வந்துட்டு லக்னத்தையோ லக்னாதிபதியையோ பார்வை செய்கிறாரு அப்படின்னா அவர்கள் வந்து அவர்களுக்கான நோய்க்கு அந்த சம்மந்தப்பட்ட நபரே காரணகர்த்தாவாக இருப்பார். அவருடைய செய்கைகளால் அவர் நோயை ஏற்படுத்திக்குவாருன்னு சொல்லலாம். அதுக்கு அலோபதி ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன். புதன் வந்து ஒரு மாயை, அதாவது ஒரு சின்ன நோயாக தான் இருக்கும் அவருக்கு. ஆக்சுவலாக புதனுடைய பார்வை, அதாவது லக்னத்தையோ அல்லது லக்னாதிபதியையோ தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு சிறிய அளவில் வந்த நோயையே பெருசாக இமேஜினேஷன் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்குமே ரெக்கவர் கிடச்சிரும் குறுகிய காலத்தில் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அடுத்ததாக சூரிய பகவான். சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லக்னத்தையோ அல்லது லக்னாதிபதியையோ பார்வையோ தொடர்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவர்களுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு திறன் இருக்குங்க. மேக்சிமம் அவங்களுக்கு எந்த நோயுமே வராது. அப்படியே வந்தாலுமே சின்ன சின்ன ஒரு குறுகிய கால நோய்கள் தான், அது சீக்கிரமாக அவங்க ரெக்கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இறுதியாக வந்து பார்த்தோம்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட பார்வை வந்து கொஞ்சம் கொடியது தான். லக்னத்தையோ லக்னாதிபதியையோ அவர் பார்வை செய்தால் அவரவர் சுயஜாதகத்திற்கேற்ப மாரகம் வரை கொண்டு போகக்கூடிய தன்மை வந்து சுக்கிரனுக்கு இருக்குது. அதே போல் சந்திர பகவான் பொறுத்த வரைக்கும் லக்னத்தையோ லக்னாதிபதியையோ பார்வை செய்தால் அவர்களுக்கு வந்து வரக்கூடிய நோயானது கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்து 50% தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நல்லா அன்பான ஒரு அணுகுமுறை இருந்ததுனாலே அந்த நோயிலிருந்து அவங்க எளிதாக ரெக்கவர் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. நம்ம வந்து ஆல்ரெடி நம்மளோட ஷார்ட்ஸ்லேயே வந்து ராகு கேதுக்களோட பார்வை பற்றியும் நோய் பற்றியும் கொடுத்துருக்கோங்க. ஸோ ராகு கேதுக்களோட பார்வை பற்றி நான் இந்த காணொலியில் கொடுக்கல, மற்ற கிரகங்களினுடைய பார்வை பற்றி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.